என்ன கொண்டு வச்சிருக்கேன் கந்தசாமி என்னப்பா அந்த பாரு அடிக்கிறது இ மா எத்தனை பி ஐம்பு நூச்சம்பு அடிச்சவனா தெரியுமா அடிமாவை என்பது தப்பிச்சு அன்னைக்கு என் கேள் மாட்டிருந்தேன்

குடும்ப கஷ்டம் தாங்க முடியல வெய்யி இதுலயே பாவண்டி நல்ல மனுஷங்க கிட்ட போய் தகராறு பண்ணிட்டோம் இப்ப என்ன பண்ண போறேன்னு பாரு பேண்டடி விட்டுரு சும்மா என்னயா டீலே சக்கற இல்ல என்ன சொல்ற டீலே சக்கற ஏ ரெண்டு அப்போ எப்படியா இல்லாம போவோம். போட்டேன்னு அப்போ நான் என்ன பொய்யா இந்த

அந்த பொண்ணு முகத்தை பார்க்கும் போது எவ்வளவு லட்சணமா இருந்தது அப்படியா அது மட்டுமா அவன் நடக்கும்போது போது எவ்வளவு நளினமா இருந்தது தெரியுமா இப்படி இப்படியா இப்படியா அட நீ அப்ப வைக்கப்படுற நாளைக்கு அந்த பொண்ணு கடைக்கு வந்தா பல்லு இடிச்சுட்டு நிக்காத முறப்பாயிரு ஓரக்கண்ணால வேணா பாத்துக்க ஒரு பொண்ணெல்லாம் செட்டப் ஆக வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருங்கப்பா ஏப்ப அவசரப்படுறீங்க இந்த மாதிரி இன்னொரு தடவை அந்த பொண்ணு டீ கடையில வந்து கலாட்டா பண்ணா ஏன் என் கடைக்குள்ள வந்து கலாட்டா பண்றேன்னு

இருக்கும் கண்ணில போச்சேன் எப்படியா தண்ணி தெளிச்சல மாட்டாரு தூக்கி குரத்துல போடு மயக்கத்தை தெளி வச்சிருக்கேன் நாளைக்கு வந்து அந்த ரெண்டு மணிக்கு காட்டி கிருஷ்ணசாமி

பிறந்தது பொட்ட பிள்ளையாமுங்க உங்கள்ட்ட போய் சொல்லிட்டு உயிரோட போக முடியுமாங்க இந்த கலெக்ஷன் பூரா உனே வச்சுக்க சொல்லு ஐயோ அந்த நாய்க்கு பணத்துக்கு பேப்பர் வித்தியாசம் தெரியாதுங்க எங்க போறீங்க குழந்தை பாருங்க வேண்டாம் வேண்டாம் தனியா போலாம் போற வழியில சாமி போய் இருக்குங்க பரவாயில்ல எந்த கிளாஸ் மூணாம் வகுப்பு டி பிரிவு

எத்தனாக காட்டண்டா மூணாம் காட்டங்கா நினைச்சேன் முருகா ஏமா இது என்ன கோவிலா கேபிரா டான்ஸ் ஆடுற ஓட்டல கண்ண மூடிட்டு முருகன் நினைச்சா முருகன் ஞாபகத்துக்கே மாட்டேங்குறான் கண்ட கண்ட கருமாந்திரமெல்லாம் கண்ணு முன்னால வந்து நிக்குது கோவிலுக்கு வர பொம்பளைங்க எல்லாம் ஒழுங்கா டிரஸ் பண்ணிட்டு வாங்கமா அரகர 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 அரோகரா அரகர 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 அரோகரா அரகர அரகர அரோகரா என் பையனுக்கு நல்ல வாழ்க்கை கொடுப்பா என்னம்மாட்டு மாறிடுச்சு அப்ப என்ன சார் பண்ணி கொடுத்து வந்திருக்கீங்க சாருக்கு படி போறாது அதான் ஸ்கூல்ல சேர்த்துட்டு போலான்னு வந்து

மொத்தத்துல ஓமா இருக்கும் சார் அந்த பக்கம் கொஞ்சம் திரும்புங்க ஏன் எங்க மூஞ்சி பார்த்த உனக்கு பிடிக்கலையா திரும்புங்கன்னு சொல்றேன் ஓ முதுகு பக்கத்தா சொல்லுங்க உங்களுக்கு திரும்புங்க இப்ப திரும்புங்க இப்ப மூட்டை எங்க மூஞ்சி நல்லா இருக்கா சொல்லுமா இதுல இருந்து ஒரு சீட் எடுங்க இதுல என்ன எழுதி இருக்கு உங்க பொண்ணு கடிக்குமா கடிக்காதான்னு பார்க்கலாம் சாமி கும்பிட்டுடுங்க உங்க பொண்ணு கடிக்கும் நீ சொன்னதே சாமி சொன்ன மாதிரிதான் கிடைக்கும் நீ எழுதின சீட் வந்தா சந்தோஷமா இருக்கும் வேற ஏதாவது சீட் வந்துட்டா என்னால தாங்க முடியாதுமா சரி நானே எடுக்கிறேன் இதுலையும் கிடைக்குமே தான் கிடைச்சிருக்கு உங்க மனசு ரோக கூடாதுங்கிறதுக்காக அந்த சின்ன பொண்ணு ரெண்டுலேயும் கிடைக்குமே தான் கிடைச்சிருக்கு எங்க அண்ணா சம்பாதில எல்லாம் செய்வாங்க ஆஹ் புடு சாம்பார் சாதம்னா இவருக்கு ரொம்ப பிடிக்கும்